கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப சில பேர் கேட்கிறாங்க, பாங்கு சொல்லும் போது என்ன சொல்லணும், பாங்கு சொல்லும் போது பேசலாமா பேசக்கூடாதா என்பதாக சில பேர் கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பாங்கு சொல்லும் போது, அதாவது பாங்கு சொல்லக்கூடிய முஅத்தின் என்ன சொல்றாங்களோ அதை நீங்க அப்படியே சொல்லுங்க. இடையில் ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலா என்ற இரண்டு வார்த்தை சொல்லுவாங்க, இரண்டு வார்த்தை சொல்லுவாங்க. அப்ப மட்டும் நீங்க என்ன சொல்லணும்னா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீல் அஸீம் என்ற து- என்ற வசனத்தை ஓதிக்கங்க. இப்ப சில பேர் என்ன கேக்குறாங்கன்னா, பாங்கு சொல்லும் போது பேசலாமா பேசக்கூடாதுன்னு கேக்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் பாங்கு சொல்றமோ சொல்லும் போது பேசுறாங்களோ அவங்களுக்கு இறுதி நேரத்துல சக்கராத்துடைய நேரத்துல நாவுல கலிமா வராம மூத்தா போயிருவாங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நீங்க யோசிச்சு பாருங்கள், எத்தனை பேரு பாங்கு சொல்லும் போது பேசுறோம், எத்தனை பேரு பாங்கு சொல்லும் போது விளையாடுறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இனிமையாவது கரெக்டா இருக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, பாங்குக்கு பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.